அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ட்டு இந்த பாட்டியம்மா வச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருந்தோம். ஸோ வீடுலாம் ரொம்ப பழுதடைச்சிருக்குன்னு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து நம்ம சரி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு யார் உதவி பண்ணான்னு பார்த்தீங்கன்னா லெசனா ஈசந்தன். அவங்க எங்க இருந்தால் நல்லா இருக்கணும் கமெண்ட்ல வந்து மறக்காம வாழ்த்துங்க. அந்த அண்ணனோட ஆத்மா சாந்தி அடைன்ட்டு கமெண்ட்ல வந்து எல்லாருமே சொல்லுங்க நண்பர்களே, வேண்டிங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி இந்த வீடு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்ட்டு இந்த முழுசா அந்த வீடியோ பாருங்க நண்பர்களே.
இன்னோருயிரை கொன்று புசிப்பது மிருகமடா. இன்னோருயிரை கொன்று ரசிப்பவன் மரக்கனடா. யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன். யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து.